பி சி எஸ் அதிகாரி இளங்கோவன் காத்திருப்பு பட்டியலில் ஏன்? புதுச்சேரி ஆதிதிராவிடர் மக்கள் கேள்வி. புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநராக பி சி எஸ் அதிகாரி இளங்கோவன் கடந்த 1/4/2023 அன்று பதவியேற்றார். அவர் 2 ஆண்டுகள் துறை அமைச்சர் மற்றும் முதல்வரின் எண்ணங்களுக்கு ஏற்பவும் ஆதி திராவிடர்கள் மேம்பாடு அடையவும் பல பணிகளை மேற்கொண்டார். குறிப்பாக சிறப்பு கூறு நிதியை 2 ஆண்டுகளும் 100% செலவு செய்து சாதித்தார். துறை அலுவலகத்திற்கு முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் சுலபமாக வந்து செல்ல லிப்ட் வசதி, துறை அதிகாரிகள் ஆய்விற்கு செல்ல 4 கார்களை வாங்கி கொடுத்துள்ளார். மேலும் செயல்படாத மாணவர் விடுதிகளை புனரமைத்து செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தார். விடுதி மாணவர்களுக்கு 5 ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருந்த மட்டன், சிக்கன், மீன் என அசைவ உணவுகளை வழங்க செய்தார். துறையின் மூலம் ஆதி திராவிடர்களுக்கு வழங்கப்படும் நலத்திட்டங்களுக்கான உதவித்தொகைகளை அதிகரிக்க செய்தார். டாக்டர் அம்பேத்கர் பிறந்த இடம் மற்றும் வாழ்ந்த இடங்களுக்கு சுற்றுலா அழைத்து செல்லும் திட்டத்தை செயல்படுத்தினார். ஆதிதிராவிடர் மாணவர்களிடம் கட்டணம் கேட்டு தொல்லை கொடுத்த தனியார் கல்லூரி நிர்வாகிகளை அழைத்து எச்சரித்தார். கடந்த 30 வருடங்களாக கிடைக்காமல் இருந்த மனைப்பட்டாக்களை கிடைக்க செய்தார். திடீர் மரணமடையும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின குடும்பங்களுக்கு ஒரே வாரத்தில் ரூபாய் 10 லட்சம் அரசு நிதி கிடைக்க செய்தார். இந்நிலையில் கடந்த 27/8/2025 அரசு துறைகளில் பணியாற்றும் பி சி எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். அப்போது ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மட்டும் காத்திருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டார். ஆனால் இதுவரை அவருக்கு மீண்டும் பணி வழங்கப்படவில்லை. இதனால் இளங்கோவன் செயல்பட்டு சிறப்பு கூறு நிதி 100% செலவிட்டதால் பழிவாங்கப்பட்டாரா? அட்டவணை இனத்தை சேர்ந்தவர் என்பதால் அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் கூட்டு சேர்ந்து அவருக்கு பதவி வழங்காமல் தீண்டத்தகாதவராக ஒதுக்கி வைத்துள்ளனரா என்று புதுச்சேரி ஆதிதிராவிட மக்கள் கேட்டு வருகின்றனர். மேலும் இளங்கோவனுக்கு உடனடியாக பதவி வழங்க வேண்டும் அல்லது என்ன காரணத்தால் அவர் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர்.